இப்பொழுது வந்து பார்த்திங்கன்னா குரு ஜோதிட ஆராய்ச்சி மையத்துடைய நிறுவனர் உயர் திரு பூபதிராஜன் ஐயா அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா வாழ்க்கையில் ஒரு மனுஷன் என்னதான் வந்து நம்ம வாழ்க்கையில் உழைச்சாலும் அந்த உழைப்புக்கேற்ற சரியான ஒரு ஊதியம் சில பேர்த்துக்கு கிடைக்கிறதில்ல. சில பேர் நல்ல ஒரு திறமசாலியாக இருப்பாங்க, மாடு மாதிரி உழைப்பாங்க. ஆனால் அந்த உழைப்பின் மூலம் ஒரு தகுந்த வருமானத்தை ஈட்ட முடியாது. அதனால் பார்த்திங்கன்னா அவங்களுடைய வாழ்க்கையில் வந்து வாழ்க்கை அடிப்படையிலிருந்து கடைசி வரைக்கும் எந்நேரம் வேலை வேலை வேலைன்னு தான் செய்வாங்களே தவிர கடைசியில் பார்த்தா எந்த ஒரு டார்கெட்டும் அவங்க பின்னாடி பேக்ரவுண்டில் ஒரு முதலீடு சொத்தோ ஒரு பணமோ இல்லை பொருளாதாரத்துலேயோ மிகப்பெரிய அளவுக்கு வளர்ச்சி காண முடியாது. அப்போ தொழிலில் ஒரு ஜாதகர் வந்து ஏன் கஷ்டப்படுறாங்க, தொழிலில் அவங்க வெற்றி பெறதுக்கு அவங்களுடைய ஜாதக நிலை எப்படி இருக்கும்? அப்போ நம்ம ஒரு தொழிலை செய்யும் பொழுது நம்மளுடைய ஜாதக ரீதியாக கொஞ்சம் முன்பின் தொடர்புகள் வேறு மாதிரி இருந்தாலும் அந்த ஜாதகத்தை தொழில் ரீதியாக நம்ம எப்படி ஜெயிக்க வைக்க முடியும் அப்படிங்கக்கூடிய ஒரு அழகான ஒரு மேட்டரை தான் இன்றைக்கி நம்ம சொல்வதற்காக நம்முடைய உயர் திரு பூபதிராஜன் ஐயா அவர் வந்திருக்காரு. ஐயா அவர்களை நம்மளுடைய சரவணபவ ஜோதிட அறிவாலயத்தின் சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்கிறோம். அவருக்கு ஒரு சிறிய மரியாதை நிமித்தம் செய்த பிறகு அவருடைய பேச்சை இனிதே துவங்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். ஐயா வாங்க, எந்த மாப்பிள்ளை நில்லுமா, இல்லை ஃபோட்டோ எடுக்கணுமில்ல?
குருவே சரணம், குரு வாழ்க, குருவே துணை. சரவணபவ ஜோதிட கருத்தரங்கம் இருபத்தி ஓராவது கருத்தரங்கம் நல்ல ஒரு சிறப்பான ஒரு நிகழ்ச்சியை ஏற்படுத்தி கொடுத்த நிறுவனத் தலைவர் பரணி பாரதி ஐயா அவர்களுக்கும் அவர் கூட இருக்க அனைவருக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக்கொண்டு, இந்த கூட்டத்திற்கு வருகை தந்த அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக்கொண்டு, சிறப்பு அழைப்பாளராக வருகை தந்துள்ள ஸ்ரீ செந்தூரான் அறக்கட்டளை நிறுவனத் தலைவர் தம்பி பிரகாஷ் அவர்களுக்கும், ஸ்ரீ பானு ஜோதிட நிறுவனத் தலைவர் அண்ணன் ஜானகிராம் அண்ணா அவர்களுக்கும், மற்ற தலைமை தாங்கக்கூடிய கோயில்பட்டி தங்கம் தங்கபாண்டி ஐயா அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக்கொண்டு, அதாவது எந்த ஒரு இடத்துக்கு போனாலும் அந்த நிகழ்ச்சி நடத்துகிறவங்கள ஒரு அஞ்சு நிமிஷமாவது நம்ம வாழ்த்தணுங்க. ஏன் அப்படின்னா மாதம் மாதம் இந்த கருத்தரங்கத்தை நடத்துகிற ஒவ்வொரு ஜோதிட நண்பர்களுக்கும் அதோடைய பலம் பலவீனம், அதை விட மன வருத்தங்கள் கஷ்டங்கள் அதையும் தாண்டி தொடர்ச்சியாக இருபத்தோரு மாதம் செஞ்சிட்ருக்காரு. இது இன்னும் மேலே மேலே வரணும், ஒரு வெள்ளி விழா காண்ற அளவுக்கு வரணும் அப்படின்னு சங்கத்தின் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக்கொண்டு, இப்போ ஐயாவை பற்றி நான் சொல்லணுன்னா கீரியும் பூனை மாதிரி அப்படி சொல்லக்கூடாது, கீரியும் பாம்பு மாதிரி ஒரு காலத்தில் நாங்கள் இருந்தோம். உண்மையாலுமேங்க ஐயா என்னுடைய அலுவலகத்துக்கு வந்திருக்காரு. ஒரு நிறைய விஷயங்கள் பேசியிருக்கோம். இருந்தாலும் ஃபேஸ்புக்கில் வந்து எங்களுக்கும் அவருக்கும் முரண்பாடான விஷயங்கள் தான் இருக்கும். பல பேர்த்த நம்ம உருவாக்கிட்டு இருந்தாலும் நமக்கு ஒரு வெளி சங்கத்திலிருந்து ஒரு பேசியே ஆகணும் அப்படின்னு சொல்லி ஒரு ஒன்றரை வருஷத்துக்கு முன்னால் ஐயா அவர்கள் கேட்டார், கூப்பிட்டாரு. அப்போ கூப்பிட போது பல பிரச்சனைகள் பல போராட்டங்களை சந்தித்து தான் அவர் என்னை கூப்பிட்டாரு. சரிங்களா? இது எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, யாரும் நிரந்தர நண்பர்களும் கிடையாது, யாரும் நிரந்தர எதிரியும் கிடையாது. சரிங்களா? நாம் எல்லாருமே யாருங்க? ஜோதிடர்கள். சரிங்களா? அதை வந்து மறந்து நம்ம வந்தோம்னா நம்ம வாழ்க்கை நல்ல ஒரு பிரகாசமாக இருக்கும். அப்படி ஐயா அவர்கள் வந்து ஈரோட்டில் ஒரு மீட்டிங் நடக்கும்போது கூப்பிட்டுருந்தார். அந்த மீட்டிங்கில் வந்து ஒரு நாற்பது நிமிஷம் இருக்குமா ஐயா, ஒரு வீடியோ ஒன்று தொழில் தான் பேசினேன். அதுக்கும் காரணம் இருக்குது. நல்லா ஒரு ரீச் ஆகி நிறையா ஃபோன் கால்லாம் இந்த சேனலில் பார்க்குறவங்க நிறையா ஃபோன்லாம் பண்ணி நிறையா அப்பாயின்மெண்ட்டும் வந்தது. அப்போ இந்த சேனல் பண்ணுங்க Bharani Astro அதில் பார்க்கக்கூடிய அனைவருக்கும் ஒரு நன்றியை தெரிவிச்சுக்கொண்டு நன்றியை தெரிவிச்சுக்கொண்டு இப்போ ஏன் இந்த பத்தாம் பாவகம் தொழில் ஸ்தானம் இதை எடுக்கிறோம் அப்படின்னு ஒரு காரணம் இருக்கணும்.
Bharani Astro.
அவர் மேசராசி, பரணி நட்சத்திரம். அதுக்கு பத்தாவது ராசி என்னங்க? மகரம். அங்கே செவ்வாய் உச்சமாகறாரா? சொல்லுங்க பார்க்கலாம். அப்போ நம்ம இங்கே என்ன பாவம் எடுக்கலாம்? பத்தாம் பாவத்தையே பேசலாமா? ஏன் அப்படின்னா பல பேர்த்த உருவாக்கி விட்ருக்கிறாரு. பல மாணவர்களை கேபிலையும் வாஸ்துலையும் எல்லாம் நிறையா பேர்த்த உருவாக்கி விட்ருக்காரு. பல பேர் இன்றைக்கி தமிழ்நாட்டில் நம்பர் ஒன்னாக வந்திருக்காங்க. அப்போ இந்த பத்தாம் பாவகத்தை நம்ம பார்த்தோம் அப்படின்னா கேந்திரத்தில் பலமான கேந்திரம் பத்தாம் பாவங்க, திரிகோணத்தில் பலமான திரிகோணம் ஒன்பதாம் பாவங்க. சரிங்களா? அப்போ நம்ம கேந்திரத்தை பார்க்கும்போது நாலு கால் இல்லாமல் நம்ம உட்கார முடியுமா?
சொல்லுங்கள். முக்காலி அப்படிங்கிறது திரிகோணம், நாற்காலி அப்படிங்கிறது கேந்திரம். சரிங்களா? அந்த முக்காலி எதுக்கு உட்கார வைக்கணும், இந்த நாற்காலியில் எதுக்கு உட்கார வைக்கணும் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா, இந்த நாலு கே கேந்திரம் சேர்ந்தது தான் சிம்மாசனம். அதை நல்லா தெளிவாக தெரிஞ்சுக்கணும். பத்தாம் பாவகம் யாருக்கு யாருடைய ஜாதகத்தில் சிறப்பாக இருக்கிறாரோ அவர்கள் முதலமைச்சராகவோ பிரதமராகவோ அல்லது ஒரு தொழில் அதிபராகவோ அல்லது இன்னும் எத்தனையோ பதவி, அமைச்சர், எம்எல்ஏ, பஞ்சாயத்து தலைவர், கவுன்சிலர், இந்த அமைப்பு எல்லாமே எங்கே கிடைக்குதுன்னா பத்தாம் பாவத்தில் தான் இருக்குது. அப்போ இந்த பத்தாம் பாவத்தை நம்ம எப்படி பார்க்கணும், அது நம்ம சிந்திக்கணும். சரி, இந்த ஒரு பத்தாம் பாவத்தை மட்டும் நம்ம வச்சு, நம்ம லக்னத்துக்கு பத்தாம் பாவத்தை மட்டும் வச்சு நம்ம பார்த்துட்டே இருப்போம். நிறைய ஜோதிட நண்பர்களும் அதுதான் பா ஃபாலோ பண்ணுவாங்க. ஆனால் நம்மளுடைய ஃபார்முலா என்னென்னா விதி மதி கதி, அடுத்தது லக்னாதிபதி. சரிங்களா? இதில் ஏதோ ஒன்று பலமாக இருக்கும், அதை நம்ம ஃபாலோ பண்ணணும். இப்போ பார்த்தீங்கன்னா வேலூர் வந்துட்டேன். ஐயா எந்த இடத்துல ஆஃபீஸ்ன்னு கேட்டேன். பஞ்சமுக விநாயகருக்கு எதிரில், பின்புறம் இல்லை, விநாயகருக்கு எதிரில். அப்போ பகவானுக்கு முன்னால் தானே நம்ம நிற்கணும், குருவுக்கு முன்னால் தானே நிற்கணும். சரிங்களா? அப்போ சகுனம் அவர் பத்திரைகரணமா? பத்திரைகரணத்துக்கு அதிபதி யாருங்க? கேது. கேதுக்கு விநாயகர். அப்போ விநாயகருக்கு எதிர்த்த மாதிரி ஆஃபீஸ் போட்டாரா? இது எல்லாமே ஒரு காரணம் அமைப்புங்க. இப்போ அவருடைய ஜாதகத்தில் என்ன பண்ணுது, கர்ணநாதன் பலப்படுத்துகிறாரு, சரவணபவ அப்படின்னு திருச்செந்தூர் முருகன் எடுத்திருக்காரு பத்திரைகரணத்துக்கு. அப்போ அந்த பத்திரிகரணத்துக்கு உண்டான கேதுவுக்கு ஞானகாரகன் விநாயகர் பெருமான், பஞ்சமுகம் எதிர்த்த மாதிரி இருக்காரா? அப்போ நம்ம ஜாதகத்தை எந்த இடத்துல நம்ம இயக்கினாலும் நம்ம ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அமைப்பில் தான் நாம் இந்த அன்னைக்கு இந்த இடத்துக்கு இத்தனை பேர் சந்திக்கிறோம் அப்படின்னா இதுக்கு ஒரு காரணம் விதிவிலக்கு இருக்கும். அப்போ நம்ம பத்தாம் பாவகத்தை பார்க்கும்போது லக்னத்துக்கு பத்தாம் பாவகத்தை பார்க்கலாம், ராசிக்கு பத்தாம் பாவகத்தை பார்க்கலாம், சூரியனுக்கு பத்தாம் பாவகத்தை பார்க்கலாம், லக்னாதிபதிக்கு பத்தாம் பாவகத்தை பார்க்கலாம். இதில் நமக்கு என்ன ஃபேவரட்டாக இருக்குது, எது பலமாக இருக்குது? லக்னத்துக்கு பத்தாம் அதிபதி பலமாக இருந்தால் நம்ம அதை எடுக்கலாம், ராசிக்கு பத்தாம் அதிபதி பலமாக இருந்தால் நம்ம அதை எடுக்கலாம், சூரியனுக்கு பத்தாம் இடத்துல கிரகம் பலமாக இருந்ததுன்னா அந்த இதை எடுத்துக்கலாம், லக்னாதிபதிக்கு பத்தாம் பாவம் பலமாக இருந்ததுன்னா அதை எடுத்துக்கலாம். இப்போ யாருக்கும் தொழில் அமையலை அப்படின்லாம் நம்ம எடுக்கக்கூடாது, எடுக்கக்கூடிய விஷயங்கள் கரெக்டாக எடுக்கணும். புரியுதுங்களா? அப்போ அந்த விஷயத்தை நம்ம எப்படி எடுக்கணுங்க?
இல்லைங்க, நான் என்ன சொல்கிறேன்னா, உங்கள் லக்னத்துக்கு பலமாக பலம் கம்மியாக இருக்கா? பலம் கம்மியாக இருக்குன்னா எப்படி இருக்கணும்? லக்னத்துக்கு பத்தில் சூரியனோ செவ்வாயோ நின்றால் திக்பலம். கண்டிப்பாக அரசு உத்தியோகம், வேலை, அமைச்சர், எந்த பதவி வேணாலும் கிடைக்கலாம். சரி, அந்த அமைப்பு இல்லை. பத்தாம் அதிபதி லக்னத்துக்கு பத்தாம் அதிபதி கெட்டு போச்சு. லக்னத்துக்கு பத்தாம் அதிபதி கெட்டு போச்சு. அதையே நம்ம ஃபாலோ பண்ணிட்டு கெட்டுருச்சு கெட்டுருச்சுன்னு சொல்லக்கூடாது. ராசிக்கு பத்தாம் அதிபதி பலமாக இருக்காரா? அப்போ நம்ம அதை பார்க்கணும். அப்போ ராசிக்கு பத்தாம் அதிபதி பலமாக இருந்தால் என்ன கிரகம் இருக்குது, அந்த கிரகத்துடைய தொழில் எடுத்துக்கணும். அந்த தொழிலுக்கு உண்டான ஜீவனம் நம்ம எடுத்துக்கணும். எல்லாத்துக்கும் ஆண்டவன் ஜீ படி அளக்கிறல்ல ஜீவனம், புரியுதுங்களா? அப்போ பத் ராசிக்கு பத்தில் பத்தாம் அதிபதி பலமாக இருக்காரா? ஒன்று ஆட்சியாக இருக்கணும், இல்லை உச்சமாக இருக்கணும், இல்லை திக்பலம் இருக்கணும், சரிங்களா? இல்லை குரு பார்வை இருக்கணும். அப்போ நம்ம அந்த தொழில் எடுத்து செய்யணும்னா கண்டிப்பாக அந்த தொழிலை நம்ம வெற்றி பெறலாம். இப்போ இங்கே இருக்கிறவங்க எல்லாத்துக்கும் பத்தாம் அதிபதி பலமாக இருக்குமா? ஆனால் நம்ம எல்லாருமே ஜோதிடத்துக்கு வந்திருக்கோம்ல. உங்கள் ஜாதகத்தை நீங்கள் போட்டு பாருங்கள். ஒரு ராசி கட்டத்தில் இந்த நாலே நாள் தான் விதி, மதி, கதி. அடுத்தது லக்னாதிபதி. லக்னாதிபதினா யார்? ஜாதகர், ஜாதகி. அப்போ உங்களுக்கு ரெண்டாம் இடத்துல என்ன இருக்குது, மூன்றாம் இடத்துல என்ன இருக்குது, நாலாம் இடத்துல என்ன இருக்குன்னு பார்க்கும்போது உங்களுக்கு பத்தாம் இடத்துல என்ன கிரகம் இருக்குது, அந்த அதிபதி எங்கே இருக்குன்னு பாருங்கள். அதை சார்ந்து தான் நீங்கள் தொழில் அமைக்க முடியும். அதை சார்ந்து தான் தொழில் அமைக்க முடியும். அதை சார்ந்த இடத்துல தான் நீங்கள் தொழில் நிர்வாகம் செய்வீங்க. அப்போ நம்ம இதை இதை லக்னத்துக்கு மட்டும் பேஸ் பண்ணி எத்தனையோ பேர் வெற்றி அடைஞ்சிருக்காங்க, எத்தனையோ பேர் தோல்வி அடைஞ்சிருக்காங்க. இப்போ லக்னத்துக்கு பத்தாம் அதிபதி கெட்டு போயிருக்கும். அவன் நல்ல தொழில் பண்ணி நல்ல business பண்ணி பல பேர்த்துக்கு வேலை கொடுத்துட்டு இருப்பான். புரியுதுங்களா? அப்போ அந்த ஜாதகத்தை நம்ம வந்து எப்படி பண்ணணும்? நல்லா ஆர்கனைசேஷன் பண்ணணும். சரி, அடுத்தது இதே கான்செப்ட். அடுத்தது நம்ம பார்த்தோம்னா நட்சத்திரம். லக்னத்துக்கு பத்தில் என்ன நட்சத்திரம் இருக்கும்? மூன்று நட்சத்திரம் இருக்கும், ஒன்பது பாதங்கள் இருக்கும். அந்த நட்சத்திரத்து காரகம் என்ன தொழில் இருக்கோ அதில் தான் நீங்கள் இருப்பீங்க. இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் சொல்லுங்கள் தம்பி, தனுசு லக்னம். தனுசு லக்னத்துக்கு பத்தில் என்ன இருக்குது? கன்னி. சூரியன் நட்சத்திரம் இருக்கா? சந்திரனுடைய நட்சத்திரம் இருக்கா? செவ்வாயோடைய நட்சத்திரம் இருக்கா? சந்திரனுடைய உத்திரம், அஸ்தம், சித்திரை இருக்குது. அங்கே தானே புதன் உச்சமாகிறாரு அஸ்தத்தில். அப்போ நீங்கள் ஜோதிடத்துறைக்குள்ள வந்துட்டீங்களா? தனுசு லக்னமாக இருந்தாலும் சரி, தனுசு ராசிக்காரங்களாக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு jothidam சிறப்பாக வரும்.
நான் சொல்கிறது அந்த கிரகமைப்புன்னு நான் எடுத்து சொல்கிறேன். jothidam த்தில் எத்தனை பேர் ஸ்டாராக இருக்காங்க, எத்தனை பேர் வறுமையில் இருக்காங்க, இதை நம்ம எடுக்கணும். jothidam த்தில் எல்லாரும் வந்துடுறோம், எல்லாரும் பெரிய வசதி வாய்ப்பில் பெரிய வருமானத்தில் பெரிய பிரபலமாக இருக்காங்களா? அதையும் யோசிக்கணும்ல. இப்போ அரசியல் இருந்ததுன்னா அரசியல் இருக்கவங்க அத்தனை பேரும் உயர்ந்த ப பதவியில் இருந்தாலும் அத்தனை பேரும் லட்சாதிபதி கோடீஸ்வரனாக இருந்துடுறாங்களா? சொல்லுங்க பார்க்கலாம். காவல்துறையில் இருக்கிறவங்களும் கஷ்டப்படுறவங்க இருக்காங்க, மருத்துவத்துறையில் இருக்கிறவங்களும் கஷ்டப்படுறவங்க இருக்காங்க, எல்லா துறையிலையுமே கஷ்டப்படுறவங்களும் இருக்காங்க, முன்னேற்றம் அடைகிறவங்களும் இருக்காங்க, நடுநிலையாகவும் இருக்காங்க. அப்போ இதுக்கு என்ன காரணம்? சரிங்களா? புதன்கிழமை என்ன சாப்பிடணுங்க? பச்சை பயிறு தான் சாப்பிடணும். பச்சை பயிறு புதன்கிழமை அன்னைக்கு பச்சை பயிறு சாப்பிடாம செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு சாப்பிட்டீங்கன்னா உடம்பு கெடுத்து விட்டுரும். நீங்கள் தொடர்ச்சியாக ஒரு ஒன்பது வாரம் செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை பச்சை பயிறு சாப்பிட்டு பாருங்க. ஏன் செவ்வாய்க்கு புதன் ஆகாது, புதனுக்கு செவ்வாய் ஆகாது. சும்மா ஒன்றும் இல்லைங்க. ஒரு பச்சை பயிறு செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு ம கா மதியம் ஒரு மணிக்கு சாப்பிட்டு பாருங்க, ஒரு ஒன்பது வாரம் சாப்பிட்டு பாருங்க, தன்னை போல உங்களுக்கு என்னன்னே தெரியாத உடம்புல வியாதி வந்துடும். அப்போ எது எது நவதானியங்கள் எந்தெந்த நாளில் சாப்பிடணுங்கிற ஒரு விதிகள் இருக்குது. இதெல்லாம் அந்த காலத்தில் வந்து நம்ம முன்னோர்கள் சரியான பாதையில் வகுத்து கொடுத்துருக்காங்க. இப்போ சனிக்கிழமை அன்னைக்கு கொள்ளு வைக்கிறாங்களா? கொள்ளு கொள்ளு ரசம் வைக்கிறாங்களா? மற்ற நாளில் கொள்ளு வைக்கிறாங்களா? அது ஒத்து வராது. சனிக்கிழமை அன்னைக்கு கொள்ளு கொள்ளு ரசம் சாப்பிட்டா உடம்புக்கு ஆரோக்கியம். அதை நம்ம சிந்திச்சு தான் பார்க்கணும். அப்போ நம்ம jathagam த்தில் என்ன இருக்குங்க ஐயா? நீங்கள் சொல்லுங்கள், என்ன லக்னம், என்ன ராசின்னு சொல்லுங்கள். கும்பராசி. கும்பராசிக்கு பத்தில் என்ன இருக்குங்க? துளாராசி. துளாராசியில் சனி பகவான் உச்சமாகறாரா? என்ன வேலை செய்கிறீங்க? நல்ல வருமானம் இருக்குங்களா? எப்படி வருது உங்களுக்கு? செவ்வாயோடைய நட்சத்திரம் இருக்குங்கய்யா, சுவாதி ராகுவோடைய நட்சத்திரம் இருக்குங்க, விசாகம் குருவோடைய நட்சத்திரம் இருக்குங்க. அப்போ விசாகம் குருங்கிறது தனம், ஃபைனான்ஸு, சுவாதி விற்பனை, செவ்வாய் பூமி. ஓகேங்களா? இடம் வாங்கி தான் விற்கிறீங்க, கம் கம்சனுக்கு தான் வாங்கி விற்கிறீங்க. சரிங்களா? இப்படி நம்ம வந்து எடுக்கணும். ராசிக்கே எடுக்கலாங்கய்யா. அந்த காரகம் இல்லாமல் நம்ம எந்த ஒரு தொழிலையும் இயற்கையாக நம்மளால் செய்ய முடியாது. இன்னைக்கு வேலூரில் பஞ்சமுக விநாயகர் கோயிலுக்கு எதிர்த்த இந்த தேதியில் நம்ம நிற்கிறோம்னா அதுக்கு ஒரு காரணம் இருக்கும். அவர் பத்திரை கரணம், நான் சொல்லிட்டேன்ல, பத்திரை கரணத்துக்கு கேது, கேதுக்கு அதிபதி விநாயகர். விநாயகருக்கு எதிர்த்த மாதிரி இருக்கார், பின்னால் இருந்தால் தான் தப்பு, எதிர்த்த மாதிரி தான் போட்டிருக்காரு. அப்போ இந்த இடத்த தொழில் அமையணும், இந்த திசா புத்தியில் அவருக்கு அமையணும், இந்த இடத்துல தான் ஆஃபீஸ் இருக்கணும் அப்படின்னு அவருக்கு ஒரு அமைப்பு இருக்குங்காட்டி தானே அவர் அமைச்சார். அப்போ நம்ம jathagam த்தை எப்படி பார்க்கணும் அப்படின்னா, இந்த விதிமதி கதையை எடுத்து நம்ம தொழில் அமைச்சுக்கிட்டோம்னா சிறப்பாக இருக்கும். இப்போ நம்ம ஐயா இருக்கார், என்ன ராசிங்கய்யா? மீனராசிக்கு பத்தில் என்னய்யா இருக்கு? அவர் என்ன தொழில் இருக்கார்? ஆசிரியர். சரிங்களா? அப்போ குரு என்ன பண்ண, குருனா என்ன எடுத்துக்கலாம்? ஃபைனான்ஸ் எடுத்துக்கலாம், ஆசிரியர் எடுத்துக்கலாம், ஜோதிடத்துக்கும் எடுத்துக்கலாம். ஜோதிடத்துக்கு ஒன்பது கிரகம் இருக்குங்க. ஒன்பது கிரகத்துக்கு தகுந்த மாதிரி தான் அந்த ஜோதிடத்தில் அவங்க இருப்பாங்க. சூரியன் பலமாக இருந்தால் என்ன பண்ணுவாங்க? அதிகாரமாக இருப்பாங்க. அரசியல்வாதிகளுக்கு jathagam பார்ப்பாங்க. அதே சந்திரனாக இருந்ததுன்னா ஓட்டல், விவசாயம், வண்டி வாகனம், இந்த மாதிரி கிளைண்ட்டுக்கு அவங்க அதிகமாக jathagam பார்ப்பாங்க. அதே செவ்வாய் பலமாக இருந்தால் இராணுவம், காவல்துறை, அரசு உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்க, என்னங்க இந்த மாதிரி துறையில் இருக்கிறவங்களுக்கு அவங்க jathagam பார்ப்பாங்க. அவங்க கோபக்கார ஜோதிடராக இருப்பாங்க. சரிங்களா? கொஞ்சம் கோபமாக இருப்பாங்க. அப்படி எடுத்துக்கலாங்களா? வெட்டொன்று துண்டொன்று பேசக்கூடியவங்களாக இருப்பாங்க. அப்போ ஜோதிடர்களுக்கே jothidam பார்க்க வேண்டியதாக இருக்குது. ஒவ்வொரு ஜோதிடனும் ஒவ்வொரு மாதிரி இருப்பாங்க. அப்போ நமக்கு பத்தாம் இடத்தை செவ்வாய் பார்த்தாலும் சரி, சூரியன் பார்த்தாலும் சரி, திக்பலத்துக்கு சமமான பலன் உண்டு. பத்தாம் இடத்துல இருந்து தான் அதை நமக்கு கொண்டு வரணும் கிடையாது. பத்தாம் இடத்துல இருந்தால் தான் திக்பலம். ஓகேங்களா? பார்த்தாலும் அதுக்கு பவர் உண்டு. ராசிக்கு பத்தை பார்த்தாலும் சரி, லக்னத்துக்கு பத்தை பார்த்தாலும் சரி, சூரியனுக்கு பத்தை பார்த்தாலும் சரி, லக்னாதிபதிக்கு பத்தை பார்த்தாலும் சரி, அப்போ அந்த எந்த காம்பினேஷனில் எடுக்கணும் அப்படிங்கிறத ஒன்று தெரிஞ்சுக்கணும். இப்போ லக்னம் அப்படின்னா லக்னத்துக்கு பத்தாம் அதிபதியும் பார்க்குறோம். லக்னத்துக்கு பத்தில் ஒரு கிரகம் இருக்குது. அந்த கிரகம் நல்ல கிரகமாக, நல்ல பவராக இருக்கா, நட்பில் இருக்கா, பகையில் இருக்கா, அதிக பாகையில் இருக்கா அப்படிங்கிறத பார்க்கணும். சரிங்களா? அப்போ அந்த தொழில் நம்ம எடுத்து செஞ்சோம்னா அந்த தொழில் நமக்கு சக்ஸஸ் கொடுக்கும். சரிங்க, அது அமையலைங்க அப்படின்னா ராசிக்கு பத்தாம் அதிபதியை நம்ம பார்க்கணும். ராசிக்கு பத்தாம் அதிபதி பலமாக இருக்காரா, அப்போ அதுக்கு காரகத்தை தகுந்த மாதிரி தொழில் எடுத்துக்கணும். இப்போ தம்பி பிரகாஷ் வந்து அப்படி எப்படிங்க, துலா ராசி சித்திரை நட்சத்திரம். அவர் வந்து அண்ணா நான் ஜோதிடத்தை வரலான் இருக்கேன், ஜோதிடத்தில் நான் எந்த மாதிரி கான்சன்ட்ரேட் எடுக்கணும், கண்ணை மூடிட்டு நீ ஜோசின்னு சொல்லு தம்பி. எப்படிங்க? கண்ணை மூடிட்டு ஜோசின்னு சொல்லு, உனக்கு பலன் வரும். கட்டத்தை பார்த்துல நீ ஜோசின்னு சொன்னால் ஜெயிக்க மாட்ட இப்படின்னு சொல்லி ஏழு எட்டு வருஷத்துக்கு முன்னால் சொன்னது. இன்றைக்கி தமிழ்நாட்டில் நம்பர் ஒன் ஜோதிடர். அவர் அவருக்கு பேர் என்னங்க? அருள்வாக்கு ஜோதிடர், தாந்திரிக சக்கரவர்த்தி. அருள்வாக்கு சொல்கிறவங்க என்னங்க சொல்லுவாங்க? கண்ணை மூடிட்டு சொல்லுவாங்க. கண்ணை மூடிட்டு சொல்கிறேன்னா எப்படிங்க? கண்ணை மூடிட்டா பலன் வந்துடுமா? உங்கள் முகத்தை பார்த்தாச்சு, உங்கள் ராசி நட்சத்திரம் தெரிஞ்சாச்சு. கண்ணை மூடுனா சகலமும் கிடைக்கும். ஏன் கண்ணை மூடுனா இருட்டு, ராகு. தாந்திரிகத்தில் பெரிய ஆள் தானே. என்ன காரில் வந்திருக்காரு? பத்து வரல மோதிரம் போட்டிருக்காரா சொல்லுங்க. ஆனால் சொன்னவங்க எப்படி இருக்கிறோம்? அதுக்கு ஒரு ஸ்டார் வேணுங்கய்யா, புரியுதுங்களா? அப்போ அவருடைய jathagam த்தில் ராகு பலமாக இருக்கு. இப்போ மாந்திரிகம் தாந்திரிகம்னா ராகு தான் நமக்கு வேணும், சரிங்களா? சித்தர் வழிபாடுனா கேது தான் நமக்கு வேணும். நம்ம உலகத்தை இன்னைக்கு இருக்கிற கரண்டில் எல்லாத்தையும் பார்க்கறது ராகு கேது மட்டும்தான். மற்ற கிரகங்கள்லாம் சும்மா தான். இன்னைக்கு வெயில் எவ்வளோ கடுமையாக அடிக்குது. எல்லாரும் மழை வரும் மழை வரும் மழை வரும்னு சொன்னாங்கல்ல. எத்தனாம் தேதியிலேருந்து மழை வரும்னு சொன்னாங்க சொல்லுங்க பார்க்கலாம், சரிங்களா? ஆனால் இதுக்கு என்ன காரணம்? மலை மலை கிரகம் எது? சுக்கிரன். சுக்கிரன் தான் மலைக்கு, புரியுதுங்களா? அப்போ குரு யாரோட வீட்டுக்கு போயிருக்காரு? சரிங்களா? இந்த சுக்கிரன் குரு சந்திரன் எப்போ திரிகோணத்தில் வருதோ அப்பெல்லாம் மழை பெய்யும். இப்போ நம்ம ஒரு பரிகாரம் சொல்கிறோம், ஒரு பரிகாரம் சொல்கிறோம், அந்த பரிகாரம் அவங்க செய்கிறாங்க. செய்யும்போது அந்த செஞ்சுட்டு வீட்டுக்கு வர்றதுக்குள்ளே மழை பெஞ்சதுன்னா அந்த பரிகாரம் நூறுக்கு இரநூறு சதவீதம் சக்ஸஸ். வருண பகவான் நம்மளை ஆசீர்வாதம் பண்ணுறார். இப்போ ஐயா vasthu பற்றி பேசுவார், நல்லா சிறப்பாக பேசுவார். நிறையா பேர்த்துக்கு vasthu நல்லா அமைச்சு கொடுத்துருக்காரு. ஆனால் அந்த வீடு மேலே காங்கிரீட் போடுறோம்ல, காங்கிரீட் போட்டு அன்னைக்கு நைட்டு மழை பெஞ்சிருச்சுன்னா அந்த வீட்டுக்கு வருண பகவானுடைய ஆசீர்வாதம் இருக்குது, சரிங்களா? அப்போ நம்ம வந்து எதை பார்த்தாலும் என்ன அமைப்பில் பண்ணணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். அதே மாதிரி இந்த தொழிலில் வந்து எல்லாத்துக்கும் ஐயா நான் எல்லா ஜோசியர்கிட்ட பார்த்துருக்கேங்க, எனக்கு வந்து திக்பலம் இருக்குங்கிறாங்க, பத்தாம் அதிபதி பலமாக இருக்குங்கிறாங்க. ஆனால் வந்து நான் தொழில் செஞ்சேன், பல கோடி லாஸில் இருக்கேன் அப்படின்னா தொழில் எந்த மாதத்தில் இருக்கணும்? வைகாசி மாதம், ஆவணி மாதம், கார்த்திகை மாதம், மாசி மாதத்தில் தான் தொழில் தொடங்கணும். வீடு கட்டுறனாலும் அந்த மாதத்தில் தேர்ந்தெடுப்பது சிறப்பு. திருமணம் பண்ணுறனாலும் வைகாசி, ஆவணி, கார்த்திகை, மாசியில் பண்ணணும். ஏன் அப்படின்னா அது வந்து சிரம் சிரமான மாதங்கள். அப்போ நம்ம ஒரு தொழில் தொடங்கும் போது சிர லக்னம், சிர ராசி, சிர மாதம். இதெல்லாம் காம்பினேஷன் பண்ணி எடுத்தோம்னா நமக்கு அதில் எண்பது தொண்ணூறு சதவீத விழுக்காடு நமக்கு வெற்றியை கொடுக்கும். ஜாதகத்தில் என்னதான் அமைப்பு இருந்தாலும் நாம் எடுக்கக்கூடிய நாட்கள் சரியில்லை அப்படின்னா, திசாபுத்தி நல்லா இருந்தால் வண்டி ஓடிட்டு இருக்கும், திசாபுத்தி சரியில்லை அப்படின்னா கமந்துரும். சரிங்களா? அப்போ இது எதுக்கு எடுக்கிறோம் அப்படின்னா, இப்போ சரம் அப்படின்னா என்ன பண்ணுறோம்? கார் வாங்குறது, ட்ராவல் பண்ணுறது, இதெல்லாம் எடுத்துக்கலாம். உபயம் அப்படின்னா அந்த உபய மாதம், உபய லக்னம், உபய ராசியில் எதுக்கு எடுத்துக்கணும்? வீட்டுக்கு வேணுங்கக்கூடிய பொருள் நமக்கு உபயோகப்படுறதெல்லாம் வாங்கிக்கணும். அப்போ நம்ம எதை எதை எப்படி எடுக்கணும்னு தெரிஞ்சுக்கிட்டுமா? அப்போ தொழில் தொடங்கணும்னா நம்ம என்ன மாதத்தில் தொடங்கணும்? அதுவும் கார்த்திகை மாதத்தில் வந்து பதினஞ்சு நாள் அந்த தீபத்துக்கு முன்னால் பௌர்ணமிக்குள்ளே நம்ம தொழில் தொடங்கிக்கணும். தீபம் முடிஞ்சிருச்சுன்னா திருமணமும் தொழிலை தொடங்கக்கூடாது. சரிங்களா? அடுத்தது மாசியில் தான் தொடங்கணும். அப்போ நம்ம ஒவ்வொரு மாதத்தையும் எடுக்கும்போது கண்டிப்பாக வந்து இதெல்லாம் நம்ம ஃபாலோ பண்ணணும். சரி ஐயா, நான் இது தெரியாமல் செஞ்சுட்டேன், என் ஜாதகத்தில் எல்லா அமைப்பும் இருக்குது, நான் தெரியாமல் செஞ்சுட்டேன் அப்படின்னா அந்த சிரமாசம் வரக்கூடிய நாட்களில், சரிங்களா, அந்த சிரமாசம் வரக்கூடிய நாட்களில், சிர லக்னம் வரக்கூடிய நாட்களில், சிர ராசியில் வர மாதிரி அந்த மாதிரி ஒரு டேபிள்லாம் மாற்றி ஆல்டர் பண்ணி அமைச்சிக்கிட்டோம்னா நமக்கு வெற்றியை கொடுக்கும். சரிங்களா? இதில் ஏதாவது சந்தேகம் இருக்குங்களா? நீங்கள் என்ன ராசிங்கம்மா? இப்போ தனுசு ராசிக்கு பத்து அவருக்கு சொன்னா ஜோதிடத்துக்குள்ள வந்துட்டீங்களா? ஜோதிடத்தில் நல்ல கணித சாஸ்திரம் தெரிஞ்சவங்களா இருப்பீங்க. சரிங்களா? உண்மைங்களா ஐயா? நீங்கள் நல்லா கணிதம் பண்ணுவீங்களா ஐயா? க கணிதம் பண்ணுவீங்களா, காமெடி பேசுவீங்களா? சொல்லுங்க பார்க்கலாம். எழுத்து நல்லா அழகாக இருக்குமா ஐயா? புதன்னா எழுத்து அழகாக இருக்காமா உங்கள் எழுத்து? அதான் சொன்னேன். அப்போ நம்ம ஜோதிடத்தை வந்து பார்க்கும்போது புதன் மட்டும் நம்ம எடுத்துக்கூடாது. சரிங்களா? புதன் தான் ஜோதிடத்துக்கு வித்வான் நம்ம எடுத்துக்கூடாது. ஒன்பது கிரகமும் ஜோதிடத்தில் இருக்குது. அப்போ ஒன்பது கிரகத்தில் நமக்கு எந்த கிரகம் எந்த பலமாக இருக்குதோ அந்த கேரட்டில் தான் நம்ம ஜோசியம் பார்ப்போம். சரிங்களா? இப்போ சூரியனா என்ன, சந்திரனா என்ன, சனி பகவானா எப்படி இருக்கும்? வேலையாட்களுக்கு ஜோசியம் பார்த்துக்கிட்டு அவர் பணிவிடை செஞ்சுக்கிட்டு இருப்பார். கேதுனா என்ன? ஞானகாரகன். என்ன பண்ணுவார்? சித்தர்கள் வழிபாடு, சித்தர்கள் வழிபாடு இது பண்ணிட்டு இருப்பாங்க. இப்போ பரணி பாரதிய jathagam ராசி நட்சத்திரம் தான் தெரியும், கரணம் தெரியும். அவருக்கு பாருங்க, ராசிக்கோ லக்னத்துக்கோ கேந்திர திரிகோணத்தில் தான் கேது பகவான் இருப்பார்.
கரெக்ட் தான், கரெக்ட் தான்.
ஆமாண்ணா, இப்படி ஆகுங்க.
எங்கேயா இருக்கு?
மகர லக்னத்துக்கு அஞ்சுல இருக்கு கேது.
புரியுதுங்களா? யாருக்கெல்லாம் கர்ணநாதன் ராசிக்கோ லக்னத்துக்கோ கேந்திர திரிகோணத்தில் இருக்கோ அந்த கர்ணநாதனை நீங்கள் வழிபாடு பண்ணால் தொழில் சக்சஸ். இப்போ இந்த இடத்துல நான் சொல்லிடுறேன், உங்கள் கர்ணநாதன் யாரோ அந்த கர்ணநாதனை வழிபாடு செய்யும் போது தொழில் உங்களுக்கு வெற்றியே கொடுக்கும். புரியுதுங்களா? இது எப்படி அப்படின்னா ஒவ்வொன்றும் ஒவ்வொருக்கும் எது கொடுக்கணும். கர்ணம் எதுக்கு பார்க்குறாங்க பஞ்சாங்கத்தில்?
காரிஸ்.
அப்போ தொழில் தானே, சரிங்களா? இந்த மாதிரி அமைப்பில் நீங்கள் பார்க்கும்போது உங்கள் ஜாதகத்தில் தொழிலில் வெற்றி அடையலாம். சரி, எனக்கு தொழிலில் வருமானமே வரலைங்க, தொழிலில் வருமானமே வரலைங்க. இப்போ உங்களுக்கு ராசிக்கோ லக்னத்துக்கோ பத்தாம் அதிபதி என்ன நட்சத்திரம் இருக்கார்? யாரோ ஒருத்தர் உதாரணமாக சொல்லுங்கள். ஆ, ரோகிணி நட்சத்திரம். யார் இருக்காங்க? இல்லைங்க, லக்னத்துக்கு சொல்கிறீங்களா ராசிக்கு சொல்கிறீங்களா? லக்னம். நீங்கள் என்ன லக்னம்? தனுசு லக்னம். தனுசு லக்னத்துக்கு பத்தாம் அதிபதி எங்கே இருக்கார்? ஆறாம் இடத்துல இருக்கார். சரிங்களா? ஆறாம் இடத்துல இருந்தால் நீங்கள் என்ன சொல்லுவாங்க? பத்தாம் அதிபதி ஆறில் இருந்தால் என்ன சொல்லுவாங்க? வேலைக்கு தான் போகணும், சொந்த தொழில் செய்யக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. என்னுடைய ஜாதகத்துலேயே அப்படி தான் சொன்னாங்க. சரிங்களா? ஆனால் நான் என்ன சொல்கிறேன்னா, jothidam, மருத்துவம் இதெல்லாம் வந்து சர்வீஸு. அப்போ ஆறாம் இடம்னா நம்ம என்ன பண்ணணும்? சர்வீஸ் பண்ணணும். jothidam என்பது சர்வீஸ் தாங்கய்யா. சரிங்களா? அப்போ நீங்கள் பத்து பேர்த்துக்கு ஜோசியம் சொல்கிறீங்கள, நீங்கள் சொல்கிறத அவங்க கேட்குறாங்கல்ல, பொது ஜனங்களுடைய தொடர்பும் சர்வீஸ் தான். அப்போ ஆறாம் பாவம்னா அந்த பத்தாம் இடத்துக்கு ஒன்பதாம் இடத்துல தானே இருக்கார். பத்தாம் இடத்துக்கு ஒன்பதில் புதன் இருக்கார். சரிங்களா? அப்போ லக்னத்துக்கு எட்டு குடையரோட நட்சத்திரம் வாங்கியிருக்காரு. எட்டு குடையரோட நட்சத்திர சாரத்தில் ஆறில் உட்காந்துருக்காரு. பல அகுமானங்களை பட்டீங்களா தொழிலில்? ஜோசியமே வராதுன்னு சொன்னாங்களா? பரணி பாரதியிட்ட வந்துட்டீங்களா? இப்போ ஜோசியத்தில் இப்போ நல்லா ஞானம் வந்துருச்சுங்களா? எந்திரிங்கய்யா. எத்தனை ஜோசியர் உங்களுக்கு ஜோசியம் வராதுன்னு சொன்னாங்க? ஆ, நீங்கள் ஏதாச்சும் கட்டத்தை பார்த்து சொல்லிட்டு இருக்கீங்களா? கண்ணை மூடிட்டு தானே சொல்லிட்டு இருக்கீங்க. அவருக்கு வாழ்த்துக்கள் சொல்லுங்கள், கைத்தட்டுங்கய்யா. ஐயா, ஆறாம் பத்தாம் அதிபதி யாருக்கெல்லாம் எட்டு குடையரோடைய சாரத்துலையோ அல்லது ஆறு குடையரோட சாரத்தில் இருக்கோ அவங்க ஜோதிடத்தில் நம்பர் ஒன்னாக வருவாங்கய்யா. கண்ணை மூடிட்டு சொல்லுவாங்க, அது நடக்குங்கய்யா. சரிங்களா? இன்னும் கேள்விகள் கேட்டால் அதுக்கு உண்டான விளக்கங்கள் கொடுக்குறேன், இல்லையே நான் மற்றதை பேசிகிட்டு இருக்கேன். இப்போ இந்த இடத்த நம்ம ப்ரூவ் பண்ணோம்ல ஐயா. பத்தாம் பாவத்துக்கு நம்ம லக்னத்துக்கு வேணால் எட்டாக இருக்கலாங்கய்யா, பத்தாம் பாவத்துக்கு அது பதினோராம் பாவங்கய்யா.
பத்தாம் பாவத்துக்கு ஆறில் இருக்குதுன்னா, லக்னத்துக்கு ஆறில் இருக்குன்னா அது வந்து ஒன்பதாம் இடத்துல இருக்குங்க. தொழிலில் நீங்கள் டாப்பு, ஆனால் தொழிலில் சின்ன சின்ன கெட்ட பேர்கள் அவமானங்கள் வரும், அந்த ஜாதகருக்கு வரும். அதை த தூக்கி எறிஞ்சிட்டு நீங்கள் வந்தீங்கன்னா நீங்கள் ஸ்டார். ஓகேங்களா? இந்த மாதிரி அமைப்பில் நம்ம பார்க்கணும். அதே மாதிரி இந்த அமைப்பில் மட்டும் நம்ம பார்க்கக்கூடாதுங்க. இன்னும் இதுக்கு நிறைய விதிகள் இருக்குது. ஆக மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா ஒரே ரூல் தான், விதிகள் நிறையா இருக்குது. பத்தாம் அதிபதி அஷ்டவர்க்கத்தில் அதிக பரல் இருந்தால் நீங்கள் கண்ணை மூடிட்டு தொழில் செய்யலாம். அஷ்டவர்க்கத்தில் அஷ்டவர்க்கம் போடும்போது அதில் வந்து அதிக பரல் இருந்தால் அந்த தொழில் நீங்கள் எடுத்து செஞ்சீங்கன்னா உண்மையாலுமே அந்த தொழில் உங்களுக்கு வருமானத்தை கொடுக்கும். புரியுதுங்களா? அப்போ நம்ம இந்த தொழிலை வந்து இன்றைக்கி தொழில்னு ஒன்று நல்லா சிறப்பாக இருந்ததுன்னா குடும்பத்தில் எந்த பிரச்சனையும் இல்லை, நண்பர்கள் மத்தியில் எந்த பிரச்சனையும் இல்லை, சொசைட்டியில் எந்த பிரச்சனையும் இல்லை. சரிங்களா? திசா புத்திகள் கோச்சாரங்களை மாறும்போது சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். ஆனால் அந்த பத்தாம் அதிபதியை மட்டும் நம்ம பலப்படுத்திக்கிட்டோம்னா, அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம செஞ்சுக்கிட்டோம்னா தொழிலில் வெற்றி பெறலாம்னு சொல்லி இந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த சரவணபவ ஜோதிட நிறுவன தலைவர் அஸ்ட்ரோ பரணி பாரதி ஐயா அவர்களுக்கும் அவருடைய சக தோழர்களுக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் அடுத்த முறை இன்னும் நிறைய விதிகளை பேசுவோம்னு சொல்லி வாழ்க வளமுடன். மீண்டும் சந்திப்போம். நன்றி.